Hi friends, good morning. இன்னும் நான் சென்னை போகல. காலைல விடிஞ்சிருச்சு. இப்போ தான் நான் எழுந்துக்கிறேன். என் தம்பி மாட்டுக்கு பால் கறக்கிறான் பாருங்கள். இது ரெகுலர் பாலாக கொடுத்துருவாங்க. ரெகுலராக வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஈவினிங் வந்துட்டு ஒரு கடைக்கு நாங்கள் கொடுத்துருவோம் பால் மொத்தமாக. இப்போ தான் நான் எழுந்திரிச்சேனா பாருங்கள். நேற்று நல்லா திருச்சியில் மழை. மேலே வெளியில் போட்டிருக்க கூரையெல்லாம் உதிர்ந்துருச்சு. காற்று வேறு நேற்று நல்ல. அப்படியே இங்கே பார்ப்போமா? இங்கே செடி பாருங்கள். இங்கே பாருங்கள், அங்கே ஒரு ஆடு பாருங்கள். டே கீழே இறங்கு, கீழே இறங்கு, கடிக்காத. ஷூ ஷூ, இறங்குடி கீழே. அடி குச்சி எடுக்க வா இப்போ. இந்த குச்சி எடுக்கிற, கீழே இறங்கு, கீழே இறங்கு. பார்த்துக்கோங்க, காலையிலே வந்துடுச்சு மேலே. எல்லாத்தையும் மேய்ஞ்சிருவா அவ. இறங்குடி. பார்க்கறத பாருங்க, அவள் பார்க்குறத எப்படி காதை கூர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னு. கீழே இறங்குடி, அடி வாங்கு, இறங்கு கீழே. எல்லாத்தையும் கடிச்சு கடிச்சு வைக்கிறது. கிளி சத்தம் கேட்குதுங்களா? எங்கள் வீட்டு மருதாணி செடி, அரளி செடி. இனிமேல் தாங்க நான் வாசல்லாம் கூட்டணும். கிளி சத்தம் இந்த பில்டிங்கில் பாருங்கள், புறாலாம் உட்காந்துருக்கா. காலையில் ஆனால் அவ்வளோ நல்லா இருக்குங்க திருச்சியில். சென்னையில் ஒன்றுமே இல்லைங்க, வெறும் ஒரு ஸ்கூட்டர் சத்தம், கார் சத்தம், பஸ்ஸு சத்தம் மட்டும்தாங்க சென்னையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். கிளி பாருங்க. அச்சோ, கவராச்சா தெரியலையே. இந்த மரத்தில் தான் புங்க மரம் இது. அதில் அவ்வளோ கிளி உட்காந்துருக்குதுல, வந்து கவர் ஆக மாட்டேங்குதுங்க. Okay friends, bye.